ஓமன் நாட்டிற்கு சென்ற பிரதமர் மோடியை அங்குள்ள மக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் மோடி மோடி என கோஷம் எழுப்பி அரங்கமே அதிரும் அளவிற்கு வரவேற்று இருக்கின்றனர். இந்நிலையில் தான் பிரதமர் மோடி இந்தியாவை உலக நாடுகள் திரும்பி பார்த்து கொண்டாடும் அளவிற்கு வளர்த்திருப்பது இந்த காணொலி மூலம் தெரிகிறது என இந்திய மக்கள் பெருமிதம் கொண்டுள்ளனர்.
नमस्ते।
பிரதமர் மோடி பயணம் மேற்கொள்ளும் அனைத்து நாடுகளும் அவருக்கு தங்கள் நாட்டின் உயரிய விருதை அளித்து கௌரவித்து வருகின்றன. அந்த வகையில் ஏற்கனவே 28 நாடுகள் அவருக்கு தங்கள் நாட்டின் மிக உயரிய விருதை வழங்கியுள்ளன. இந்நிலையில் இந்தியா ஓமன் உறவை வலுப்படுத்தியதற்காக பிரதமர் மோடிக்கு அந்நாட்டின் உயரிய ஆர்டர் ஆஃப் ஓமன் என்ற விருதை ஓமன் சுல்தான் ஹைதம் பின் தாரிக் வழங்கி கௌரவித்தார். இந்தியா ஓமன் நட்புறவுக்கான சிறந்த பங்களிப்பு மற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைமைத்துவத்திற்காக பிரதமர் மோடிக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. இவ்விருதை இரு நாடுகளுக்கு இடையே ஆன பழங்கால நட்புறவுக்கு அர்ப்பணிப்பதாக பிரதமர் கூறியுள்ளார். இது இந்தியாவின் 1.4 பில்லியன் மக்கள் மற்றும் ஓமன் மக்கள் இடையே ஆன அன்பிற்கும் பாசத்திற்குமான மரியாதை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தூதரக உறவுகள் 70 ஆண்டுகளை நிறைவு செய்த சூழலில் ஓமன் பயணத்தின் போது பிரதமருக்கு இந்த கௌரவம் அளிக்கப்பட்டது. பிரதமர் மோடி இந்தியாவை உலகம் போற்றும் நாடாக வளர்த்திருக்கிறார். குறிப்பாக அனைத்து உலக நாடுகளின் தலைவர்களும் இந்தியாவுடன் மிகுந்த நட்புறவில் இருக்கின்றன. கடந்த முறை கூட ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவிற்கு வருகை தந்திருந்தார். அப்போது அவர் உலகளாவிய மந்த நிலையில் விரைவான பொருளாதார வளர்ச்சி பெறும் நாடாக இந்தியா விளங்குகிறது என்றும் கூறியிருந்தார். இந்நிலையில்தான் பிரதமர் மோடி ஜோர்டான், எத்தியோப்பியா மற்றும் ஓமன் ஆகிய 3 நாடுகளுக்கு அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக முதலில் ஜோர்டானுக்கு பின்னர் எத்தியோப்பியாவுக்கும் அவர் சென்றார். இரு நாடுகளுக்கான பயணம் முடிந்ததும் ஓமனில் மஸ்கட் நகருக்கு சென்றார். அங்குதான் மோடிக்கு அந்நாட்டு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து கொண்டாடி இருக்கின்றனர்.